ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய பிரமுகர்கள் எட்டு பேர் வீட்டில் மத்திய புலனாய்வு, அதாவது தேசிய புலனாய்வு ஏஜென்சி அப்படிங்கிற முகமை என்கிற N I A வந்து தீவிரமான விசாரணை நடத்திக்கிட்டு இருக்கு. ஊடகங்கள்லாம் பார்த்திங்கன்னா செய்தி விதவிதமாக போயிட்டுருக்குது. எட்டு பேருக்கும் தடை செய்யப்பட்ட விடுதலை புலிகள் இயக்கத்துக்கும் ஏதோ தொடர்பு இருப்பதாகவும் அவர்களுக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு விதத்தில் என்ன ஏது அப்படின்ற மாதிரி விதவிதமான செய்தி ஓடிக்கிட்டு இருக்கு. குறிப்பாக ஒரு இதில் வந்து என்னென்னா, துறைமுகத்தில் ஒரு கடத்தல் பிரமுகரை கைது செய்தார்கள். அவர்களிடம் நடத்திய தொடர் விசாரணையில் இப்படியானவர்களோடு தொடர்பு இருப்பதாக தெரிய வந்து இந்த நபர்களிடம், அதான் நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த நபர்களிடமெல்லாம் விசாரணை நடைபெற்று வருவதாக தெரிய வருகிறதுன்னு ஒரு செய்தி ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் என்னன்னா, வெளிநாட்டிலிருந்து இவர்களுக்கு நிறைய கோடி கோடியாக பணம் வந்திருக்கிறது. இந்த பணம் சம்பந்தப்பட்ட விசாரணைக்காக வந்து N I A வந்து விசாரிச்சிருக்கு, ஏதாவது வேறு எதனா அது நடந்திருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி. இது இல்லாமல் வலைதளத்தில் வாய் மூலமாக ஒருத்தர் சொல்லக்கூடிய தகவல் என்ன சொல்கிறார், ஒரு நண்பர் ஃபோன் பண்ணி கேட்குறாரு, எஃபிஏ அதாவது தடை செய்யப்பட்ட பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியான்னு சொல்லிட்டு ஒன்று ஒரு இஸ்லாமிய இயக்கம் இருக்குது. அந்த இயக்கத்தோடு இவங்களுக்கெல்லாம் தொடர்பு இருக்குது, அங்கேருந்து பண பரிவர்த்தனைலாம் ஏதாவது வந்து இருக்குது, அதை ஒட்டி தான் இந்த விசாரணை நடக்கிறது. நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளை பார்த்தீர்களா இப்படி அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம் அப்படி இருக்குது. ஆக எந்த ஒரு முகமையோடும் நேரடி தொடர்பு இல்லாமல் விசாரிக்காமல் எங்கிருந்தோ வரக்கூடிய ஒரு தகவல் யாரோ ஒருத்தர்கிட்ட கேட்பாங்க. இந்த துறையில் கிரைம் பீட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த துறையில் நான் இருந்த அனுபவத்தை வச்சு சொல்கிறேன். முதல்ல தகவல் வந்த உடனே ஒரு இடத்துல கேட்பாங்க, அவர் என்ன சொல்கிறாரோ அதை வச்சு ஒரு செய்தியை வந்து ஓட்டிகிட்டு போயிடுவாங்க. முறையாக வந்து அன்றைக்கி அது என்ன ஏது அப்படின்றதெல்லாம் கிடையாது. காலையில் அதிகாலையில் எனக்கு ஒரு செய்தி வந்தது, குறுஞ்செய்தி, தென்னகம் விஷ்ணு இன்னும் ரெண்டு மூணு நண்பர்கள் போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி காவல்துறை வந்திருக்கிறது, விசாரிக்க தொடங்கியிருக்கிற விசாரணை என்னன்னு தெரியல, போலீஸ் வண்டி நிறைய இருக்குது அப்படின்னு மட்டும் வந்திருக்குது. அதை ஒட்டி ஒரு முதல் பதிவு நான் போட்டிருந்தேன். அந்த மாதிரி வந்து விசாரிச்சிருக்காங்க, அது தமிழ்நாடு போலீஸா அல்லது தேசிய தேசிய புலனாய்வு முகமையா அப்படின்றதெல்லாம் வந்து தெரியல. இதை மட்டும் போட்டிருந்தோம். தொடர்ச்சியாக அது சம்மந்தமாக விசாரிச்சுக்கிட்டே இருக்கிறப்ப தான் அப்புறம் முறையான ஒரு தகவல் என்ன அப்படின்னு எடுத்தோம்னாக்கா விசாரித்து N I A வந்து ஒரு விசாரணைக்காக போகுது. தமிழ்நாடு போலீஸும் கூட இருக்குது. என்ன விசாரிக்கிறாங்க அவனாக்கா, ஓமலூர் அப்படின்ற ஊரில், கோயம்புத்தூர் பக்கத்தில் நினைக்கிற ஓமலூரில் மூன்று பேர் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு மூன்று பையன்க, தம்பிங்களை, தம்பின்னு சொல்ல முடியாது, மூன்று மாணவர்கள் அப்படி இளைஞர்கள் சேர்ந்து யூடியூப்பை பார்த்து வெடிகுண்டு செய்வது எப்படி அப்படின்னு கற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு. அவர்கள் எல்லாம் வந்துட்டு விடுதலை புலிகளுடைய இயக்கத்து தொடர்பில் இருக்கிறாங்களா மீண்டும் மீள் உருவாக்கம் செய்கிறார்களா அப்படின்னு ஒரு வழக்கு. அந்த வழக்கு வந்து ரொம்ப புனையப்பட்டதுன்னு எல்லாருக்குமே தெரியும். அவங்களும் வந்து பிணையில் வெளியில் வந்துட்டாங்க. சுருக்கமாக விஷயத்தை சொல்கிறேன், பிணையில் வெளியில் வந்துட்டாங்க. அந்த வழக்கு இப்பொழுது அந்த வழக்கை எடுத்துக்கொண்டு என்ன வந்து கொடுத்துருக்காங்கன்னா, இந்த மாதிரி ஓம ஓமலூரில் இந்த மாதிரியாக ஒரு வழக்கு வந்து போயிட்டு அதில் வந்து சில விஷயங்கள் சஸ்பெக்டட் அப்படின்றாங்க. அதாவது இன்னும் சில அது சம்பந்தமாக மறைக்கப்பட்ட தெரியாத விடயங்களை பற்றி விசாரிக்கணும்னாங்க. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு வேண்டும். இதுதான் வந்து கொடுத்து படிக்க சொல்லி உடனே வாங்கிக்கிட்டாங்க. எந்த வழக்கு அந்த வழக்கில் அப்புறம் உக்காந்து விசாரிக்கும் போது என்ன சொல்ல வந்தாங்க, விஷ்ணுக்கிட்ட, தென்னக விஷ்ணுக்கிட்ட விசாரிக்கும் போது என்ன நடந்தது அப்படின்னா, அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்து இந்த நபர்களை எல்லாம் தெரியுமா உங்களுக்குன்னா, தெரியாதுங்க, எனக்கு யாருன்னே தெரியாது, அவங்கள செய்தி கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்புறம் ஜெர்மன்லேருந்து சீலன் ஒருத்தர் உங்களுக்கு தொடர்புக்கு வந்திருக்கிறாரா, பேசியிருக்கிறாரா, தடை செய்யப்பட்ட இயக்கத்திலிருந்து பேசக்கூடிய நபர், அவருக்கும் அந்த நபர்களுக்கும் மூணு பேர் ஏற்கனவே செய்தாங்கல்ல, ஓமலூரில் வந்து யூடியூப்பை பார்த்து செய்தாங்கன்ற மாதிரி வந்ததில் கதை தொடர்பு இருப்பதாக நினைக்கிறோம். உங்களுக்கு தொடர்பு அந்த நெட்ஒர்க்கெலாம் இருக்குதா, ஃபோன்லாம் உங்கள்கிட்ட பேசியிருக்கிறாருன்னு. என் டியூபை யூடியூப்பை பார்த்துட்டு சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து பேசுவாங்க. ஆனால் இன்னார் தான் இப்படி தான் எதுக்காக தான் அப்படின்லாம் கிடையாது. அப்படின்றப்ப உங்களுக்கு பண பரிவர்த்தனை எதனா வந்திருக்குதானாக்கா, என்ன வந்தது போனதெல்லாம் பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்குங்க, இதை பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி இதெல்லாம் விசாரிச்சிருக்கிறாங்க. மேற்கொண்டு உங்களுக்கு இந்த தடை செய்யப்பட்ட இயக்கங்களோடு ஏதாவது தொடர்பு இருக்கிறதா, வேறு எந்தாவது அமைப்புகளோடு உங்களுக்கு தொடர்பு இருக்கிறதா, இதுக்குள்ளாக வேறு எந்தெந்த நெட்வொர்க் உங்களுக்கு தொடர்பு இருக்குது, யார் பேசியிருக்கிறாங்க, மீள் உருவாக்கம் பற்றி எதனா உங்களுக்கு தகவல் கிடச்சிருக்கா, இப்படியாகத்தான் விசாரிச்சிருக்கிறாங்க. விசாரித்து வீட்டில் உட்காந்து ரொம்ப நீட்டாக தான் உட்காந்துட்டு அந்த புகைப்படங்கள்லாம் அதில் வரும் பாருங்கள், உட்கார வச்சு விசாரிக்கிறாங்க. விசாரிச்சிட்டோன்னா அவங்களுக்கே தெரியுது, கூட வந்து தமிழ்நாடு போலீஸுக்கு இது வந்து இல்லை ஒரு புட்டப் கேஸ் தான், வேறு ஏதோ நோக்கத்துக்காக நகர்த்துறாங்க இதை ஒரு பரபரப்புக்காக அப்படின்னு. என்னென்னா, சமீப காலமாக திமு சீமான் வந்து பேசுகிறது, இந்த விமான நிலையம், பரந்தூர் விமான நிலையம் வந்துட்டு என்னை மீறி தான் உங்களால் கட்ட முடியும், அதில் தீவிரமான ஒரு எதிர்ப்பு நிலை அப்படின்றது இருக்கிறாரு. விவசாய நிலம் போச்சுன்னா இந்த நாடு அழிஞ்சிடும், இந்த மக்கள் சோத்துக்கு கஷ்டப்படணுன்றது தான் அவருடைய நோக்கம். தொடர்ந்து எட்டு வழிச்சாலை, இந்த மாதிரி மத்திய அரசினுடைய இந்த எண்ணூறு துறைமுகம் விரிவாக்க திட்டம் இன்னும் எல்லாத்தையுமே இந்த மத்திய அரசு பல ஆயிரம் கோடிகளை முதலீடு செய்து கொண்டு வர இந்த திட்டத்தை தொடர்ச்சியாக எதிர்த்து கொண்டிருக்கிறார். மெயின் இதுதான். கடந்த காலங்களில் எதிர்த்த திமுக அரசு இப்பொழுது அதை விரைவாக செய்து முடிக்க வேண்டும் அப்படின்னு பிரதமர்கிட்டே கோரிக்கை வைக்கிறார் முதலமைச்சர். அந்த அளவுக்கு அவங்க மாறிட்டாங்க. மாறாமல் எதிர்த்து கொண்டிருப்பது, அதுவும் பெரும் மக்கள் திரளாக வந்து கூடுற அளவுக்கு ஒரு இயக்கமாக ஒரு நூறு பேர் ஐம்பது பேரோட ஐம்பது பேரோட சேர்ந்து ஏதோ ஒரு போராட்டம் நடத்திட்டு போகிறாங்கன்னா பிரச்சனை இல்லை. மிகவும் திரளான ஒரு கூட்டம் வருது, இது பெரிய அளவில் மாறும். எப்படி வடநாட்டில் விவசாயிகளுக்கு ஆதரவாக சீக்கியர்கள்லாம் சேர்ந்து ஒரு பெரிய இன போராட்டமாக முன்னெடுத்தாங்களோ அந்த மாதிரி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும் அப்படின்ற ஒரு காரணங்கள் எல்லாம் இது பின்னூட்டமாக இருக்குது. இந்த அடிப்படையில் தான் இதெல்லாம் எடுத்துகிட்டு வராங்களோ, ஒரு தீவிரவாத தொடர்புன்ற ஒரு முத்திரையை குத்தி அதன் மூலமாக ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னு ஒரு நினைப்பு இருக்கலாம். இதில் அடுத்ததாக நாளைக்கு திருச்சியில் வந்துட்டு இந்த சிறப்பு முகாம்னு ஒன்று வச்சுட்டு பெரும் கொடுமையை பண்ணிட்டு இருக்கிறீங்களே, இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும். ஜனநாயகம் நாடு இந்தியா, சட்ட திட்டங்கள் எல்லாம் இருக்குது. கைது பண்ணக்கூடிய நபர்கள் நீதிமன்றத்தில் நிறுத்துங்க, நீதிமன்றம் சிறைக்கு அனுப்பிட்டு முடிஞ்சு போச்சு. இதில் மீறி எதுக்கு சிறப்பு முகாம்ன்ற ஒரு பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கிற இந்த நேரத்தில் தான் இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறது அல்லது மடை மாற்றுவது, திசை திருப்புவது, இப்படி வேறு எதனா நோக்கம், அல்லது மிரட்டி பார்க்கலாம், இப்படி ஏதோ ஒன்று இருக்கலாம். இந்த வழக்கில் எல்லாமே சேர்ந்து இப்படி விசாரிக்க வர்றதாக தெரிய வருகிறது என்று தான் சொல்ல வராங்க. உண்மையிலேயே இந்த எட்டு பேரில் யாருக்காவது இருக்குதா தொடர்புனா தெரியல, அப்படி எதுவுமே இல்லை. இதில் யார் யார் அப்படின்றதுனா இது இசை மதிவாணன் சொல்லிட்டு இப்போ ஒரு நிர்வாகி, சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்திக், தென்னகம் விஷ்ணு, ரஞ்சித், அது கோயம்புத்தூர் பக்கத்தில் இருக்க ரஞ்சித் முருகன் ரெண்டு பேர், பாலாஜின்னு ஒரு சின்ன தம்பி அந்த இப்போ ஐடி துறையில் இருக்கான் அவன். இவங்கெல்லாம் அவங்களுக்கு சம்மன் வந்து பெங்களூரில் இருக்கிறாரு, அவங்க வீட்டுக்கு போய் விசாரிச்சிருக்கிறாங்க. சாட்டை துரைமுருகன் சென்னையில் இருக்கிறாரு, அவங்க வீட்டில் போய் விசாரிச்சு இருக்கிறாங்க. இப்போ சாட்டை துரைமுருகன் அங்கே போயிட்டுருக்கிறாரு. இடும்பாவன கார்த்திக் இங்கே இருக்கிறாரு. அவருக்கு வந்து ஒரு டிஎஸ்பி தொலைபேசி வழியாக போட்டு இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு நீங்கள் நேரில் வர வேண்டும், இந்த மாதிரியாக இந்த வழக்கு, இதே வழக்கு ஓம ஓமலூரில் இந்த மாதிரி மூன்று பேர் சேர்ந்து யூடியூப்பை பார்த்து வெடிகுண்டு செய்த அந்த வழக்கு, அதில் சஸ்பெக்டட் இருப்ப இந்த விஷயமாக விசாரிக்கிறதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு வேணும் அப்படின்னு கேட்குறப்ப, நீங்கள் ஒத்துழைக்கணும்னு கேட்டப்ப இன்றும் நாளை நாளைய மறுநாள் தொடர்ச்சியாக ஒரு போராட்டம் இருக்கிறதுன்னு அதில் கலந்து கொள்கிறாங்க அப்படின்னோடனே, சரி அப்போ என்றைக்கு தேதி உங்களுக்கு சரி வரும், நான் அஞ்சாம் தேதி எனக்கு நான் வரேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு இடும்பாவன கார்த்திக்கு. இப்போ சாட்டை துரைமுருகன் என்றைக்கு வரப்போகிறாரு அப்படின்றது அந்த தேதியை ஒன்றும் சொல்லலை. மற்றவங்க வீட்டுக்கெல்லாம் போய் விசாரிச்சிருக்கிறாங்க. தென்னகம் வீட்டில் காலையில் போய் கதவு தட்டி அதே மாதிரி இந்த மாதிரி வந்திருக்கிறாங்கப்பா ஒரு விசாரணை விஷயமான அவர் ஒன்று கூப்பிட்டு விசாரிச்சிருக்கிறாங்க. இப்போ விசாரணை நடந்திருக்குது, நீட்டாக தான் விசாரித்து முடிச்சிருக்கிறாங்க. இசை மதிவாணன் வீட்டில் ஒரு காவலர் போயிட்டு, ஏன்பா அந்த மாதிரிப்பா ஒரு விஷயமா வந்து சம்மன் வந்திருக்குப்பா உனக்கு, அது கொடுத்துட்டு போகலான்னு வந்திருக்கிறா அப்படின்னோடனே அவரும் தூக்கத்தில் எழுந்து வந்து திறந்த உடனே பார்த்தா திபு திபுன்னு உள்ளே போயிருக்காங்க. நாங்கள் வந்து உக்காருங்க, நாங்கள் என்ஐஏ தேசிய புலனாய்வு முகமையிலேருந்து வரோம், நாங்கள் மத்திய அரசினுடைய இதில் இந்த மாதிரியான விஷயம் இந்த மாதிரி ஓமலூரில் நடந்த ஒரு மூன்று பேர் சேர்ந்து யூடியூப்பை பார்த்து வெடிகுண்டு செய்ய கற்றுக்கொண்ட அந்த வழக்கு, அதில் சில விஷயங்கள்லாம் மர்மங்கள்லாம் இருக்குது. இது விஷயமாக விசாரிக்க வந்திருக்கிறோம், நீங்கள் ஒத்துழைப்பு தரணும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இப்படி எல்லார்ட்டையுமே இதுதான் விஷயம். ஜெர்மனில் இருக்கக்கூடிய சீலன் என்கிற நபர் தொடர்பு கொண்டு உங்களோடு பேசிகிட்டு இருக்கிறாரா, தொடர்பு கொண்டு இருக்கிறாரா, பண பரிவர்த்தனை எதனா வந்திருக்கிறதா, இப்படியான விஷயங்களை தான் கேட்டிருக்கிறாங்க. இப்போ இறுதியாக வந்து விஷ்ணுக்கிட்ட முடிஞ்சிருக்கு விசாரணை. முடிச்சிட்டு உடனே அங்கிருந்த விடுத தேசிய தலைவர் மேதகு வே பிரபாகரன் அவர்களுடைய அட்டைப்படம் போட்ட இரண்டு புத்தகங்களை எடுத்துக்கிட்டு, செல்ஃபோன், லேப்டாப், அந்த சிம் கார்டு இதெல்லாம் எடுத்துக்கிட்டு முறைப்படி எழுதி கொடுத்து எட்டாம் தேதி நீங்கள் சென்னைக்கு வந்து நேரில் விசாரணைக்கு ஆஜராகணும் அப்படின்னு ஒரு கடிதம் கொடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. இதுதான் விஷயம். அதாவது உங்களிடம் நாங்கள் விசாரித்தோம், அது எது பற்றி என்று உங்களுக்கு தெரியும். அவங்க குறிப்பிட்டிருக்கிற கடிதம் கொடுத்துட்டு போன கடிதத்தில் என்ன இருக்குன்னா, இது பற்றி உங்களிடம் விசாரித்திருக்கிறோம், இந்த வழக்கு சம்பந்தமாக உங்களுக்கு தெரியும், இது பற்றி உங்களிடம் விசாரித்திருக்கிறோம், எட்டாம் தேதி நடக்கிற இந்த விசாரணைக்கு நேரில் நீங்கள் ஆஜராக ஆஜராக சென்னைக்கு வந்து நேரில் ஆஜராகணும்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளவு தான் இதில் நடந்திருக்குங்க.
அதுக்குள்ளேயே இந்த திராவிட கோஷ்டிகள் கோடி கோடியாக பணம் வந்தது, கோடி கோடியாக வச்சு அடிச்சுக்கிறாங்க, இந்த மாதிரி மாட்டியிருக்கிறாங்க, தீவிரவாத தொடர்பு இருக்குது, ஆ ஆயுத கடத்தல் கும்பலுக்குள்ளலாம் தொடர்பு இருக்குது, பார்த்தீங்களா, அங்கேருந்தெல்லாம் பணம் கொட்டுது, பணத்தை வாங்கிட்டு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கேன் இப்படின்னு சொல்லிட்டு இத்தாஞ்சாக்கணி நீக்கி இங்கே வர்றது நாளைக்கு உங்களுக்கும் வரும், எங்கேயும் போயிடாது. நீங்கள் தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்துட்டு B team பாஜக B team பாஜக B team நீக்கி என்னவா உட்காந்து விசில் அடிக்கிறீங்க. நாம் தமிழர் கட்சியெல்லாம் சிக்கிட்டாங்க, பணத்தில் வந்து முடக்கிட்டாங்க, வெளிநாட்டு பணம் வருது, கடத்தல் கும்பலோட தொடர்பு இருக்குது, தடை செய்யப்பட்ட இயக்கத்தை மீள் உருவாக்கம் அப்படின்னு விசில் அடிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கிறீங்களே. நாளைக்கு இதே போல் உங்கள் மேலேயும் ஒரு பொய் வழக்கு வரும். வழக்கு வந்து பதிவு செய்திருக்கிறாங்க, விசாரணை நடந்திருக்குது, ஏற்கனவே சம்மந்தப்பட்டவங்க பெயிலில் வந்துட்டாங்க. அது சம்மந்தமான மேலதிக தகவல் அப்படின்னு கேட்டு ஒத்துழைப்பை கேட்டு விசாரணைன்றாங்க. சம்மந்தப்பட்டிருந்ததுன்னா அதில் வந்து பிடிக்க போகிறாங்க, அவ்வளோதான் விஷயம். இதுக்குள்ளாக இவர்களாகவே ஒரு விசாரணை நடத்தி முடித்து தீர்ப்பையும் சொல்லக்கூடிய போக்குக்கு இன்னைக்கு இருக்குது. இந்த பக்கம் ஒரு கொண்டாட்டம் போய்கிட்டு இருக்கட்டும், இன்னைக்கு இந்த பக்கம் இருக்கிறது நாளைக்கு அந்த பக்கமும் நடக்கும், காத்திருந்து பார்ப்போம். ஒரு அவசர செய்தியாக தான் அதை நான் கடத்துகிறேன் உங்களுக்கு. நன்றி, வணக்கம். விரிவாக பிறகு பார்க்கலாம்.